எனவே கும்பிடும் வழமை கும்பகர்ணனுக்கு பிறகுதான் உருவானது என்பது ஒரு வியப்பான செய்தி. இந்த வழமை உலகெல்லாம் பரவியதை ஆய்வு செய்வதின் மூலம் உலக வரலாற்றை கணிக்க முடியும். ஆக கும்பகர்ணனின் மூலமாக எழுந்த கும்பிடும் வழமை வரலாற்றில் ஒரு திருப்பு முனை. ராவணீய ஆய்வில் இதுவரை ராவணன், இந்திரன், கும்பகர்ணன் ஆகிய மூன்று முக்கிய கதாபாத்திரங்களின் உண்மையான வரலாற்றை பார்த்தோம். ராவணனின் மகனான ஐந்திர சித்தனை இந்திரன் என்றும் இந்திரஜித் என்றும் இரண்டு வெவ்வேறு ஆளுமைகளாக புனைந்து இந்திரன் ராமனுக்கு ராவணிய போரில் உதவினான் என்று அபாண்டமாக கதை கட்டினான் என்று நிறுவியிருந்தோம். இதிலிருந்து யூத பிராமணன் சமஸ்கிருதத்தில் எழுதி கொண்ட ராமாயணம் உண்மை வரலாறில்லை என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். அதற்கடுத்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவருமான கும்பகர்ணனின் உண்மை வரலாற்றை அழித்து அவரை தூங்குமூஞ்சி என்று சமஸ்கிருத ராமாயணத்தில் சித்தரித்ததிலிருந்து யூதன் ராவணிய போரின் உண்மை வரலாற்றை மாற்றி ராமாயணமாக புனைந்துள்ளான் என்பது மேலும் உறுதியாகிறது. இப்போது உண்மையிலேயே ராமன் யார், சீதை யார் என்று கண்டறிந்தால் உண்மையான ராமாயண கதையையும் வரலாற்றையும் அறியலாம். ராமன் யார்? இவன் அயோத்தியை தலைநகராக கொண்டு கோசல நாட்டை ஆண்ட தசரதனின் மகனாக சித்தரிக்கப்படுகிறான். ராமன் யார் என்ற அடையாளத்தை அறிய அவனின் உண்மையான வாழ்விடத்தை அறிதல் அவசியம். அந்த வகையில் அயோத்தியை பற்றி அறிய வேண்டியது அவசியம். கிபி ஐந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான், அதாவது குப்தர் காலத்திலிருந்துதான் உத்தரப்பிரதேச பகுதியில் அயோத்தியை பற்றிய குறிப்பு தென்படுகிறது என்பது ஆய்வாளர்கள் சொல்லும் வரலாற்று உண்மை. அதற்கு முன்பு அந்த நகரத்தின் பெயர் சாக்கெட்டா. குப்தர் காலம்தான் சமஸ்கிருதத்தின் பொற்காலம் எனும்போது ராமாயணம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட காலமும் அதுவாகவே இருக்க வேண்டும். எனவே வேறெங்கோ இருந்த அயோத்தியை பிராமணர் உத்தரப்பிரதேசத்தில் இருந்ததாக புனைந்திருக்கவே வாய்ப்புகள் அதிகம். இந்த கருத்தை உண்மை என்று நிறுவும் செய்தி எதுவென்றால், அயோத்தி இருக்கும் பகுதியில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நவீன மாந்தன் வாழவில்லை என்பதுதான். ஆனால் வடமேற்கு இந்தியாவில், அதாவது சிந்துவெளி பகுதியில் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வாழ்ந்தான் என்பதற்கு எண்ணற்ற ஆதாரங்கள், அகழ்வாய்வு சான்றுகள் உள்ளன. அத்தகைய எந்த அகழ்வாய்வு சான்றும் உத்தரப்பிரதேசம், பீகார், வங்கப்பகுதியில் இல்லை. அதற்கான காரணம் என்ன? ஆதிகால மாந்தன் மலைகளில் மட்டுமே பெரும்பான்மையாக வாழ்ந்தான் என்றும், மேற்கு தொடர்ச்சி மலை அரபிக்கடலோரம் இருந்ததாலும், ஆதிகால மனிதனின் போக்குவரத்து கடல் மூலம் இருந்ததாலும் இந்தியாவின் மேற்கு பகுதி வழியாக மட்டுமே மனித பரவல் நடந்தது என்றும், கிழக்கு தொடர்ச்சி மலை கடலிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் உள்ளே தள்ளி நிலப்பகுதியில் இருந்ததால் கிழக்கு கரையோரம் மனித நடமாட்டம் இல்லாததால் மனித பரவல் கிழக்கு கடற்கரை வழியாக இருந்ததில்லை என்றும் சொல்லி இருந்தேன்.
எனவே அயோத்தி இருந்ததாகச் சொல்லப்படும் உத்தரப்பிரதேச பகுதியில் ராமாயண காலத்தில் நவீன மாந்தன் வாழ்ந்தான் என்பதற்கு கீழடி போலவோ ஆதிச்சநல்லூர் போலவோ சிந்துவெளி போலவோ சான்று காட்டினால் அயோத்தி அங்கு இருந்தது என்பதை ஏற்கலாம். அங்கெல்லாம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வாழ்ந்ததற்கான தடயம் இல்லை என்பதுதான் உண்மை. அங்கு ஐயாயிரம் ஆண்டு கால அளவில், அதாவது மகாபாரத காலத்தில் முதன் முதலில் குடியேறியவர்கள் இலங்கை மல்லர்கள்தான் என்றும் அந்த பாண்டியர்களின் வம்சாவளிதான் புத்தர் என்றும் ஏற்கனவே ராவணன் இந்திரன் பற்றிய விடயங்களில் நிறுவியிருந்தேன். அடுத்ததாக அயோத்தி என்ற பெயரின் பொருள் புரிந்தாலே உண்மை வெளிப்படுமல்லவா? எல்லா சொல்லும் பொருள் குறித்ததல்லவா? இந்தியா என்பது ஆதியில் தமிழர்களின் நாடுதானே. அயோத்தி என்பதற்கு பிராமணன் சொல்லும் மூலம் அ பிளஸ் யுத்தம் என்பதுதான். அவனின் சொல் மூலப்படியே யுத்தம் நடக்காத இடம், அதாவது அமைதியான இடம் என்றுதான் பொருள் கொள்ள முடியும். ஆனால் அவன் அயோத்தி என்பதற்கு எதிரிகளால் வெற்றி கொள்ள முடியாத இடம் என்று அங்கும் பொருந்தா பொருள் சொல்கிறான். உண்மையில் அயோத்தி என்பது அ பிளஸ் யுத்தம் என்ற சொல் மூலத்திலிருந்து உருவாகவில்லை. அயம் பிளஸ் ஒற்றி, அயம் பிளஸ் ஒத்தி, அயோத்தி, அயோத்தி என்பதுதான் உண்மையான சொல் மூலம் என்பது பளிச்சென்று தெரிகின்றதல்லவா? அயம் என்றால் கடல் என்று பொருள். அதாவது கடலோரம் இருந்த நகரத்திற்கு அயோத்தி என்ற பெயர் உண்டானது. கிழக்கு கரையோரம் ராமாயண காலத்தில் மனிதன் வாழவில்லையாதலால் இது மேற்கு கரையோரம்தான் இருந்திருக்க வேண்டும். அதாவது கன்னியாகுமரியிலிருந்து மங்களூர் வரை உள்ள கடற்கரை பகுதியில் இருந்திருக்க வேண்டும். குளத்தூர் என்ற பெயரில் தமிழகத்தில் எண்ணற்ற ஊர்கள் உள்ளது போல இந்த பகுதியிலும் பல அயோத்திகள் இருந்திருக்கலாம். இது பற்றி நண்பர் அருண் பிரசாத்துடன் தொலைபேசி வழியாக உரையாடியதை அடுத்து அவர் அயோத்தியா இன் கேரளா என்று கூகுளில் தேடிய போது அயோத்திக்கும் கேரளத்திற்கும் இருக்கும் தொடர்பு பட்டவர்த்தனமாக தெரிகிறது என்றார். அங்கு கடலை ஒற்றியுள்ள பகுதியில் பல பல இடங்கள், நிறுவனங்கள் அயோத்தி என்ற பெயரிலேயே உள்ளன. அயோத்தியா இன் தமிழ்நாடு என்றோ, அயோத்தியா இன் ஆந்திரா என்றோ, அயோத்தியா இன் கர்நாடகா என்றோ, அயோத்தியா இன் உத்தரப்பிரதேஷ் என்றோ தேடினால் இத்தகைய அபரிமிதமான தொடர்பு கிடைப்பதில்லை. எனவே அயோத்தி என்பது அரபிக்கடலோரம் கன்னியாகுமரி தொடங்கி மங்களூர் வரை உள்ள கடற்கரை பகுதியில் இருந்திருக்க வேண்டும் என்பது புலப்படுகிறது. அயோத்தி என்ற பெயரின் பொருள் கடலோரம் என்பதையும் அது கடலோரம் உள்ள தென்னாடு என்று கொரியர்களால் அறியப்படுகிறது என்பதையும் அறியும் போது அந்த இடம் கன்னியாகுமரி கருகாமையில் இருந்திருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது. கௌதம புத்தர் இந்திரனின், அதாவது பாண்டியரின் வம்சாவளிதான் என்று ஏற்கனவே நிறுவியுள்ளேன்.
அதனால்தான் புத்த மதத்தின் தெய்வீக சின்னங்களில் கும்பகர்ணனை குறித்த கும்பமும் இந்திரனை குறித்த எட்டு ஆரச் சக்கரமும் ராவணன் இந்திரனை குறித்த இரட்டை மீன்களும் உள்ளன. சாக்கெட்டா நகரமும் மல்லர்களால் உருவாக்கப்பட்ட நகரம்தான். ஆக புத்தம் பரவியிருந்த உத்தரப்பிரதேசத்தில் இரட்டை மீன் சின்னம் இருப்பது வியப்பல்லவே. வட இந்தியாவிற்கும் புத்த மதத்திற்கும் பாண்டியருக்கும் ராவணன் குடும்பத்திற்கும் உள்ள தொடர்பை வரலாற்றில் முதன் முதலாக சமீபத்தில்தான் நிறுவியுள்ளேன் என்பதால் கொரியர்களோ வட இந்தியர்களோ இது பற்றியெல்லாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. மீனுக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன என்று வினவினால் மிகச் சிலர் பௌத்தத்தால் வந்திருக்கலாம் என்பர். வேறு சிலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வெள்ளைக்காரன் கொடுத்த சின்னம் என்றும் சொல்லுவர். ஆனால் யாருக்குமே இந்த தொடர்பு பௌத்தத்திற்கும் பாண்டியருக்கும் உள்ள தொடர்பு என்பதும் உலகின் முதல் பாண்டிய குடி ராவணன் குடி என்றும் தெரியாது. உத்தரப்பிரதேச அயோத்தியின் பூர்வீக பெயரான சாக்கெட்டா பற்றி இங்கு சொல்வது அவசியமாகிறது. சாக்கெட்டா என்ற பெயர் சா பிளஸ் கட்டு சாக்கட்டு சாக்கெட்டா என்றே வந்ததாக தெரிகிறது. இதுவே சரியான சொல் மூலம். அதாவது சாக்கெட்டா என்பதற்கு அழகாக கட்டப்பட்ட கட்டிடங்களை கொண்ட பெரிய நகரம் என்று பொருள். குப்தர் காலத்தில் இது அவர்களின் தலைநகரமாகவும் இருந்திருக்கிறது. மகாபாரத மயன் மாளிகையையும் அதை கண்டு வியப்படைந்த துரியோதனன் கதையையும் நாம் அறிவோம். மல்லர்களின் முன்னோடியான இலங்கை மயன் கட்டிடக்கலையின் முன்னோடியல்லவா? நேபாளத்தில் உள்ள பாட்டான் நகரமும் அழகிய கட்டிடங்களை கொண்ட நகரம் என்றும் இந்த கட்டிடக்கலைதான் சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு புத்த மதத்தோடு பரவியது என்பதும் இந்த கட்டிடக்கலைக்கு மல்லர்களே சொந்தக்காரர்கள் என்பதும் வெளிப்படை. ஆக மல்லர்களால் உருவாக்கப்பட்ட நகரம்தான் சாக்கெட்டா. இது குப்தர்களின் தலைநகரமாக மாற்றப்பட்டதால், அங்குதான் சமஸ்கிருத இலக்கியங்கள் எழுதப்பட்டதால் தமிழ் ராவணீயத்தை சமஸ்கிருதத்திற்கு களவாடிய பிராமணர்கள் அந்த அழகிய நகரையே ராமனின் தலைநகராக புனைந்தனர். கைபர் கணவாய் வழியாக மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த வட இந்திய யூத பிராமணன் அதிக அளவில் வாழும் இடங்கள் ஹிமாச்சல பிரதேசமும் உத்தரப்பிரதேசமும் தான். எனவே தங்களின் முன்னோரான ராமன் அங்கு பிறந்தான் என்று சொல்லியது பிராமணர்களின் அரசியல் வியூகம். ஹிந்துத்வா அரசியலையும் ராம் ஜென்மபூமி அரசியலையும் இங்கு நினைவில் கொள்க. ஆக உண்மையான அயோத்தியா கன்னியாகுமரியிலிருந்து மங்களூர் வரை உள்ள கடலோர பகுதியில் இருந்திருக்கலாம். அது கொல்லத்தின் ஆதி பெயராக கூட இருந்திருக்கலாம். கொல்லம் என்ற பெயர் மகாபாரத காலத்திலோ அதற்கு பிறகோ வந்திருக்கலாம். ஆதியில் கொல்லம் ஒரு துறைமுக நகரம் என்பதை அறிக. ஆக இன்றைய கேரள மலைப்பகுதியில்தான் ராமன் இருந்திருக்கிறான் என்பதை நிறுவிவிட்டோம். ராமன் பம்பை நதிப்பகுதிக்கு வந்தான் என்பதும் அங்கு கிட்கிந்தையில் சுக்ரீவனை சந்தித்து ஆதரவு திரட்டினான் என்று சமஸ்கிருத ராமாயணத்திலேயே சொல்லப்பட்டுள்ளது என்பதையும் இங்கு நினைவில் கொள்ளுங்கள்.
சுக்ரீவன் என்பதன் பொருள் உயர்ந்த மலைக்குரியவன் என்பதுதான். அந்த காலத்தில் தரையில் பெரும்பான்மை மக்கள் வாழவில்லை, மலைகளிலேயே வாழ்ந்தனர் என்பதையும் இங்கு கோடிட்டு காட்ட வேண்டும். மிகச் சிறுபான்மை மக்களே தரையில் குகைகளில் வாழ்ந்தனர். அவன் தமிழனா? ஒவ்வொரு இனத்திற்கும் தனித்துவமான குணாதிசயங்கள் உண்டு. ராமனின் குணாதிசயம் என்ன? ராவணனின் விசுவாசியும் தென் தமிழக குறுநில மன்னனுமாகிய வாலிக்கும் அவரது தம்பியான சுக்ரீவனுக்கும் பகை உண்டாக்கி வாலியை பின்புறத்திலிருந்து அம்பெய்து கொன்று சுக்ரீவனை அரசனாக்கி அவனது ஆதரவை பெறுகிறான் ராமன். இது போன்ற நயவஞ்சக குணம் தமிழரது குணம் அல்ல. அடுத்து ராவணனின் தம்பியான விபீடணனுக்கு அரசாளும் ஆசையை உண்டாக்கி இலங்கைக்கு அதிபதியாக, அதாவது வி பீடமாகிய அரியாசனத்தில் அவனை ஏற்றுவதாக வாக்களித்து அவனை ராவணனிடமிருந்து பிரித்து முருகனின் குடிகளாகிய இலங்கையின் தரைமக்களோடு அவனை இணைத்து போர் அணிகளை வகுத்தான் ராமன். இங்கு வாலி சுக்ரீவனுக்கு செய்ததையே அங்கு ராவணன் விபீடணனுக்கும் செய்கிறான். இந்த இழிகுணம் தமிழரின் குணம் அல்ல. எனவே ராமன் தமிழனாக இருந்திருக்க முடியாது. ஆனால் இது மட்டுமே அவன் தமிழனில்லை என்று முடிவெடுக்க ஆதாரமாகுமா? ஆகாது. இன்னும் கூடுதல் செய்திகள் வேண்டும். ராமன் ரகுவம்சம் என்கிறார்கள். அவன் சூரிய குலம் என்றும் சொல்கிறார்கள். அதனால் ரகு என்றால் சூரியன் என்ற தவறான புரிதல் உண்டானது. சூரியனை மறைத்து இருளை உருவாக்கும் நிழற்கோளாகிய ராகுதான் ரகு எனப்படுகிறது. எனவே ரகு என்றால் இரவு, இருட்டு, கருப்பு என்றுதான் பொருள். அதாவது ராமன் ரகுவம்சம் என்பது கருப்பு வம்சம் என்றே பொருள். காளியாகிய கருப்போடு மட்டும் தொடர்புடைய மக்கள் உலகிலேயே யூதர்கள் மட்டும்தான். கருப்பு ஆடை அவர்களது பண்பாட்டு ஆடை. அடுத்து அவனை சூரிய வம்சம் என்று சொல்லுவதற்கான காரணத்தை பார்ப்போம். சிவன் இருமை தத்துவத்தை தந்ததால் இரவை குறிக்கும் நிலவாகவும் பகலை குறிக்கும் சூரியனாகவும் வழிபடப்பட்டார். அது மட்டுமல்ல, காலம் என்ற அகவுணர்வை ஏற்படுத்தியது மட்டுமல்லாது காலத்தின் அளவைகளில் ஒன்றாகிய நாளை சூரியனை கொண்டும் மாதத்தை நிலவை கொண்டும் சிவன் வரையறுத்ததால் சிவனை நிலவாகவும் சூரியனாகவும் குமரியில் தொடங்கி இன்று வரை வழிபடுகின்றோம். நீரூழியால் அழிந்த குமரிக்கண்டத்திலிருந்து தப்பி மிகவும் குளிரான கசார் பகுதியில் குடியேறிய யூதர்கள் தங்களது கடவுளான சிவனை சூரியனின் அம்சமாக எல், எலோஹிம் என்று அழைத்து வழிபட்டனர். கடுங்குளிரை போக்குவது சூரியன்தானே. அதனால் இவர்கள் தங்களை சூரிய குலத்தவராக அறிந்தனர். ஆனால் மகாபாரத போரின் தோல்வியை தொடர்ந்து கேரள மலைப்பகுதியிலிருந்து அரேபியாவில் குடியேறிய குறவர்கள் பாலைவனத்தின் கடும் வெப்பத்தால் சூரியனை வெறுத்தனர். அதனால் அவர்கள் தங்களது கடவுளான சிவனை நிலவின் அம்சமாக அல், அல்லா என்று அழைத்து வழிபட்டனர்.
எனவே உலகிலேயே சூரியகுலம் என்பது யூதர்களையும் சந்திரகுலம் என்பது அரபு இஸ்லாமியரை மட்டுமே குறிக்கும். உலகில் வேறெவரும் சூரியகுலமோ சந்திரகுலமோ இல்லை. எனவே இந்தியாவில் சூரியகுலம் என்பது யூதர்களையும் சந்திரகுலம் என்பது முஸ்லிம்களை மட்டுமே குறிக்கும். இந்தியாவில் வேறெவரும் சூரியகுலமோ சந்திரகுலமோ கிடையாது. ஆக சூரிய குலத்தவனும் கருப்பு நிற பண்பாட்டை கொண்ட ரகு வம்சத்தவனும் யூதன்தானே. ராமாயணத்திலோ ராமன் யூதன் என்பதனை அவன் சூரிய குலம் என்றும் ரகுவம்சம் என்றும் மறைமுகமாக சொல்லுகின்றனர். ஆக ரகுவம்ச ராமன் யூதன்தான் என்பது புரிகிறது. வாலி சுக்ரீவனை பிரித்து ராவணன் விபீடணனை பிரித்து சண்டை மூட்டியது போன்ற இழிகுணங்களையும் உலகத்தில் இதுநாள் வரை சண்டை மூட்டி அதில் லாபம் பெறுபவன் யூதனாகவே இருக்கின்றான் என்பதையும் சேர்த்து பார்த்தால் ராமன் ஒரு யூதனே என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அவன் எப்படி அயோத்தியாகிய கொல்லத்தில் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிந்துவெளி நாகரிகம் வந்துவிட்டது என்று ஏற்கனவே பார்த்துவிட்டோம். எனவே கசார் பகுதியிலிருந்து சிந்து சமவெளி வழியாக தென்னிந்தியாவிற்கும் இலங்கைக்கும் வணிக தொடர்புகள் ராமாயண காலத்திலேயே இருந்தது. அதே போல வணிக நோக்கத்தில் வருவது போல வந்து உலகெல்லாம் புகழ் பெற்றிருந்த முதல் பாண்டிய குடும்பமாகிய ராவணன் குடும்பத்தை அழிக்க அதே கசார் பகுதியிலிருந்து வந்தவன்தான் யூதனான ராமன். அவன் துறைமுக நகரமான கொல்லத்தில் தங்கி தனது அழிப்பு வேலையை தொடங்கினான். அந்த கொல்லம் மகாபாரத காலத்திற்கு முன்பு அயோத்தி என்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். கொல்லம் துறைமுக நகரமாக உள்ளதால் அதையே அயோத்தி என்று கொள்கிறேன். அடுத்து ராமன் சோழ வம்சம் என்ற கட்டுக்கதையை அலசுவோம். ராமன் சோழன் அல்ல. உலகின் ஆதிக்குடி சேரர்கள்தான். ஆனால் ராமாயண காலத்தில்தான், அதாவது ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் பாண்டிய வம்சம் சக்கரத்தையும் வண்டியையும் கண்டுபிடித்த ராவணன் குடும்பத்தின் மூலமாக உருவாகிறது. ஆனால் சோழ வம்சமோ மகாபாரத போருக்கு பிறகு ஏறத்தாழ நான்காயிரம் ஆண்டுகளுக்கு சற்று முன்புதான் உருவாகியது. அதாவது இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சேரர், ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து மட்டுமே பாண்டியர், கடந்த நான்காயிரம் ஆண்டுகளாக மட்டுமே சோழர். ஆனால் ராமனின் காலம் ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். எனவே ராமன் ஒரு சோழன் என்பது முற்றிலும் அபத்தம். கிழக்கு கடற்கரையோரம் அமைந்த சோழ சாம்ராஜ்யத்தை சூரிய குலத்தினராக தவறாக கணித்த யூத பிராமணர் மனுநீதி சோழனின் பெருமைகளை திருடி, அதாவது அவரது பிராண்ட் நேமை பயன்படுத்தி தமது அழுகுனி மனு தர்மத்தை எழுதிய யூத பிராமணர் சோழ வம்சத்தைச் சேர்ந்த தமிழ் கடவுளான விஷ்ணுவை தமதாக்கிக் கொண்டு தசாவதார